ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்தும் கருப்பு எள்ளு வச்சு தான் இன்றைக்கி பொடி, இட்லி பொடி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துடலாம். இதை பெருங்கடாயில் எண்ணெய் ஊற்ற வேண்டாம், சும்மா வறுத்து எடுத்துடலாம். நம்ம தீ வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். இதை ரொம்ப தீயக்கூடாது. வறுக்காமல் இருந்தாலும் நல்லா இருக்காது. நல்லா வறுத்துக்கணும். மொறு மொறுன்னு ஒன்று எடுத்து கடித்து பார்த்தோம்னா நறுக்குன்னு கடிக்கும், சத்தம் கேட்கும். அப்போ எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் நல்லா மாறிடுச்சு. ஒன்று எடுத்து போட்டாலும் நல்லா கடுக்குன்னு சத்தம் கேட்குது. இப்போ எடுத்துடலாம் இதை. வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எள்ளு, கருப்பு எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா எள்ளு நல்லா வறுத்தாச்சு. படபடன்னு பொரிஞ்சிச்சுன்னா எள்ளு வறுத்தாச்சுன்னு அர்த்தம். இது எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ நான் இது வந்து தனியாக வச்சுருக்கேன், இது தனியாக வச்சுருக்கேன். இப்போ 100 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கிலோ உளுத்தம் பருப்பு, கருப்பு உளுந்து, 100 காஞ்ச மிளகா, 50 எள்ளு. இப்போ இதையும் வறுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம கட்டி பெருங்காயம் வறுத்து எடுத்துக்கலாம். இது தனியாக நல்லா வறுத்துட்டு பெருங்காயம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இந்த காஞ்ச மிளகாயை நம்ம அதிலே போட்டு வறுத்து எடுத்துகிட்டு போகிறோம்.
பூண்டு
பூண்டு பச்சையாக ரொம்ப. இப்போ காஞ்ச மிளகா வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இதை எடுத்துக்கலாம். இந்த கடாயிலேயே நம்ம கருவேப்பிலையும் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்ற வேண்டாம், சும்மா வறுத்துடலாம். நல்லா கொஞ்சம் கரக்கரன்னு வறுக்கணும். கருவேப்பிலையும் நல்லா வறுத்தாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். வந்து எள்ளு மட்டும் தனியாக வச்சுட்டோம். மிச்சதெல்லாம் ஒன்றா போட்டு இப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம் பொடியை. இது கூட பெருங்காயம் போட்டுக்க போகிறோம். கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
இப்போ இதை அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன்.
நம்ம இந்த அளவுக்கு பொடி ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைச்சிருக்கோம். இப்போ இது கூட பூண்டு தோலோடு தான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எள்ளு வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கணும், இதையும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கருப்பு உளுந்து வச்சு எள்ளு வச்சு இட்லி பொடி பண்ணி ரெடி பண்ணிட்டோம். வீடியோவில் ஃபஸ்ட் டைம் வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye bye.